அதான் ரெண்டு பேருமே ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்களா, அப்புறம் என்ன ஆச்சு? நீ தான் ஃபஸ்ட் மீட் பண்ணது, எதுவுமே சொல்லவே இல்லை. நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னல, நான் அவனை ஃபஸ்ட் லவ் பண்ணவே இல்லை, அவனை பார்க்கவே கிடையாது, அவன் தான் என்னை பார்த்தான். அப்புறம் பிரீத்தி கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னான், அதுக்கப்புறம் நான் வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன், அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் ஃபீல் எல்லாமே என்னோடய பர்த்டே அப்போ ஏற்பட்டது மட்டும்தான். ஓ அப்படியா, சரிடி. நான் ஃபைனல் இயர் வர வரைக்குமே நல்லா ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது. நான் எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு போயிட்டு அம்மா அப்பாவை பார்த்துட்டு வரலான்ட்டு ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தேன் சென்னைக்கு. அந்த டைம் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கிடச்சிருந்தது. அன்றைக்கி தான் நாங்கள் லாஸ்ட்டாக பேச போகிறோன்னு எனக்கு அப்போ தெரியவே தெரியாது. நான் ரொம்ப ஆசையாக தான் போனேன், அவனுக்கு பிடிச்ச மாதிரியே. ஆனால் அங்கே நடந்ததே வேறு தெரியுமா? என்ன இவ்வளோ மணி நேரம் வந்து வெயிட் பண்ணோம், இன்னும் அவனை காணுமே. ஓகே, ஒர்க்காக இருப்பான், அதனால தான் இன்னும் வராமல் இருக்கா. சரி வெயிட் பண்ணுவோம். ஏன் இப்போ கோவமாக இருக்க?
அதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்?
சரி நீ எதுவுமே சொல்ல வேணாம். சரி ஓகே, நான் நாளைக்கு கூட உன்னை மீட் பண்ண வரேன். இவ்வளோ கோவமாக இருக்குல்ல.
நாளைக்கெல்லாம் என்னால் உன் மூஞ்செல்லாம் பார்க்க முடியாது. இன்றைக்கே எதாக இருந்தாலும் சொல்லிட்டு போகிறேன், உனக்கு கேட்டுக்கோ.
இங்கே பாரு, நீ கோவத்தில் இருக்க, நான் போகிறேன். நாளைக்கு எதாக இருந்தாலும் பேசிக்கலாம். பா பாரு, பாய்.
ஏய் நில்லுடி,
சரி என்ன சொல்லணும் சொல்லு.
நீ ஏன் ஊருக்கு போகிறது என்கிட்ட சொல்லாமல் போன?
யாரும் நான் சொல்லாமல் போனேன்னா உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே போனேன்.
சரி இன்ஃபார்ம் பண்ணது ஓகே, ஏன் கால் பண்ணல?
அஸ்வினி, நீ சண்டை போடணுன்றதுக்காகவே சொல்லிட்டு இருக்காத.
ஆமாம், நான் பேசுறது உனக்கு சண்டை போடுற மாதிரி இருக்குது அப்படி தானே?
நான் கால் பண்ணேன், நீ தான் அட்டன் பண்ணவே இல்லை.
நான் அட்டன் பண்ணலன்னா என்ன, இன்னும் நாலஞ்சு டைம் கூப்பிட வேண்டியதானே?
சரி ஓகே, நான் தானே கூப்பிடல, நீ எனக்கு கால் பண்ணியிருக்கலாம்ல.
இதான் வீட்டுக்கு போயிருக்கேன், நான் எப்படி உனக்கு பண்ண முடியும்? அஞ்சு நாள் நான் இல்லாமல் இருந்துட்டுல வாழ்க்கை ஃபுல்லாக அப்படியே இருந்துக்கோ.
அஸ்வின், நான் சொல்கிறத கேளு. எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க நீ? நான் கால் பண்ணாமல் இருந்து நீ கோவப்பட்டேன்னா சரின்னு சொல்லலாம். நான் கால் பண்ண நீ தானே எடுக்கிறதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் சொல்லு? நானும் நீ ரிட்டன் கால் பண்ணவன் ஃபோனையே தான் பார்த்துட்டு இருந்தேன். நீ ரிட்டன் கூப்பிடவே இல்லை. நான் தான் நான் எப்படி கோவப்படணும்?
ஆமாம் ஆமாம், நான் தான் எல்லா தப்பும் பண்ணேன், நீங்கள் எந்த தப்புமே பண்ணவே இல்லை அப்படி தானே?
சரி நான் என்ன தப்பு பண்ண அதையாச்சும் சொல்லு.
எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது.
நான் தப்பு பண்ணியிருந்தா தான் நீ சொல்லுவேன். நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, அப்புறம் எப்படி நீ சொன்னாலும் சொல்ல முடியும் சொல்லு?
ஆமாம், நீ எந்த தப்புமே பண்ணல, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன், சரியா?
என்கிட்ட சண்டை போகணுன்றதுக்காகவே இப்போ வந்தையா?
ஓ ஆமாம், உங்ககிட்ட சண்டை போடுறதா என்னுடைய ஆசை பாரு.
சரி ஓகே, என்ன திட்டுறையோ திட்டிக்கோ, நான் வாங்கிக்கிறேன்.
உன்னை திட்டுறதுக்குலாம் நான் யாருங்க?
ஏய் ஓவராக பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ என்கிட்ட இப்படிலாம் பேசினதே இல்லை தெரியுமா? இன்றைக்கி தான் இப்படிலாம் பேசுகிறேன். நீ தானே சொல்லியிருக்கணும் எந்த காரணத்துக்கும் அழுகவே கூடாதுன்னு. இன்னைக்கு நீ ஏன் அழ வச்சிருவ போல.
நான் யாருங்க உங்களை அழ வைக்கிறதுக்கு? நீங்கள் அழுங்க, சிரிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை பற்றிலாம் எனக்கு ஒரு கவலையும் இல்லை.
அஸ்வின், நீ புரிஞ்சுதான் பேசுறியா?
ஆமாம், நான் புரிஞ்சு தான் பேசுகிறேன், உனக்கு நான் முக்கியமே இல்லைல்ல.
சரி சாரி, நான் பண்ணது தப்பு தான். உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும், நான் பண்ணவே இல்லை. அஸ்வின் என்னை பாரு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு. இனிமேல் இப்படி பண்ணவே மாட்டேன். எனக்கும் அப்பா அம்மா பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால தானே போயிட்டு வந்தேன். எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுறேன்? சரி இனிமேல் நான் உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன், சரியா? அஸ்வின் என்னை பாரு, நீ இல்லாமல் நான் மட்டும் அங்கே போய் ஹாப்பியாக இருந்தேன் நீ நினைக்கிறியா அஸ்வின்? நானும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் உங்ககிட்ட பேச முடியாமல். சாரி, என்னை புரிஞ்சுக்கோ ப்ளீஸ், என்னை பாரு.
சாரி சொன்னால் மட்டும் எல்லாமே சரியாயிடுமா?
சரி நீ என்ன பண்ண சொல்கிறியோ சொல்லு, எல்லாமே நான் பண்ணுறேன்.
ஐயோ, நான் ஏங்க உங்களெல்லாம் வந்து கேட்க போகிறேன்? நீங்கள் எதுவுமே எனக்காக பண்ண வேண்டிய தேவையே இல்லை.
ஏன் இப்படிலாம் பேசுகிற?
நான் ஒன்று முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
என்ன கேட்குறியா கேட்கலையா?
கேட்குறேன் சொல்லு.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ நான் ஃபோன் பண்ணேன், நீ எடுக்கல. இந்த அஞ்சு நாளாக நீ இப்படி டிசைட் பண்ணலாமா சொல்லு? இந்த மூணு வருஷமும் நான் உன் கூட தானே இருந்தேன். ஊருக்கு போனேன், நான் ஃபோனில் மட்டும்தானே பேசிகிட்டு இருந்தேன். இந்த டைம் தானே போனேன். ஏன் இப்படி பண்ணுறேன்? சரி இல்லை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, லைஃப்லாம் நான் உன் கூட தானே இருப்பேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா நீனா?
உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு ஜஸ்ட் டைம் பாஸ்க்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது, அதுக்காக நீ இருந்த, அவ்வளோதான்.
நான் டைம் பாஸ்க்காக தான் என்கிட்ட நீ பேசுனியா?
ஆமாம், ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ்க்காக மட்டும் தான் உங்ககிட்ட நான் பேசினேன்.
நான் நம்பவே மாட்டேன் நீ அப்படி தான் பேசிட்டேன்னு சொன்னான்.
நீ நம்பினாலும் நம்பாட்டி போனாலும் அதுதான் உண்மை.
சரி ஓகே, இன்னும் வேறு என்ன சொல்லணும்னு தோணு அதெல்லாம் சொல்லு.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு செட் ஆகலை, ஸோ ரெண்டு பேருமே பிரிஞ்சிடலாம், அவ்வளோதான்.
ஓகே பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன், அவ்வளோதானே? சரி பண்ணிக்கலாம். நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு ஃபுல்லாக நீ புரியவை, அப்புறம் இதுக்கெல்லாம் நான் ஓகே சொல்கிறேன். நான் ஃபோன் எடுக்கல, ஊருக்கு போயிட்டேன், இது மொக்க ரீசன் மட்டும் சொல்லாத சரியா? அதுக்கு கோவப்படுற ஆளும் நீ கிடையாது, அதுக்கு கோச்சிக்கிற ஆளும் நீ கிடையாது. டைம் பாஸ்க்கு மட்டும் பேசினது மட்டும் என்றைக்குமே சொல்லாத. டைம் பாஸ்க்கு பேசுகிற பசங்களோட இது கூட புரிஞ்சிக்காம நான் உன் கூட இவ்வளோ நாள் பேசியிருப்ப நீ நினைக்கிறியா? இப்போ வரைக்கும் நீ தப்பாக பார்த்ததும் இல்லை, தப்பாக பேசினது கூட இல்லை என்கிட்ட. நீ எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணம் மட்டும் என்னன்னு சொல்லு. என்னால் அது முடிஞ்சால் உனக்கு ஏதாவது சொல்யூஷன் பண்ணி தரேன். ப்ளீஸ் என்ன ரீசன் என்கிட்ட சொல்லு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்காத. என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு உனக்கு என்ன அப்படி பிரச்சனை இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கூட எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏய் நிறுத்து, என்ன நீ பாட்டில் ஓவராக பேசிட்டு போயிட்டே இருக்க? எனக்கு ஃபர்ஸ்ட் ஒன்று பிடிச்சி தான் இருந்தா, இப்போ என்னன்னு தெரியல, வர வர எனக்கு ஒன்று சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
சரி okay, first reason, second reason சொல்லு.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
எனக்கு எப்படியும் தெரியல, நீ என்னன்னு சொல்லு.
எனக்கு ஆஃபீஸில் ஒரு பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணான்.
ஆ சரி அப்புறம்?
எனக்குமே அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ சரி அப்புறம் சொல்லு.
எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் லைஃப் பார்ட்னர் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு.
ஆ உனக்கு அப்படி தான் தோணுச்சுல?
ஆமாம், எனக்கு அப்படி தான் தோணுச்சு.
சரி அப்படி தோணுச்சுல போய் ஓகே சொல்லிக்கோ.
நீ என்ன சொல்கிறது? நான் போய் அவளுக்கு தான் ஓகே சொல்ல போகிறேன், அவளை தான் நான் கல்யாணமே பண்ணிக்க போகிறேன்.
சரி நீங்கள் போய் அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கோங்க, எல்லாமே பண்ணிக்கோங்க. அதுக்கு எதுக்கு தேவையில்லாம நீ என்கிட்ட கோவப்படுற? அதான் நான் இப்போ ஓகே சொல்லிட்டல, அப்புறமா ஏன் உங்கள் ஃபேஸ் கோவமாகவே இருக்குது? ஹாப்பியாக இருங்க.
நான் எப்படி இருந்தால் உனக்கு என்ன? உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் போங்க.
உன் ஃபேஸ் பார்த்தாவே எனக்கு தெரியுது ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு. அது கூட தெரியாத முட்டாளா நான்? சூரியனா கிட்ட கேட்டால் தெரிய போகுது என்ன ரீசன்னு சொல்லி. சூரியனா வாங்க.
கீர்த்தி, நான் சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
ஆ சொல்லுங்க, நான் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்.
அஸ்வின்க்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுமா.
என்னண்ணா சொல்கிறீங்க? எப்போ?
இப்போதாம்மா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
டூ டேஸ்க்கு முன்னாடியா? ஏன் அண்ணா திடீர்னு?
அவங்க வீட்டில் கம்பல் பண்ணாங்கம்மா, அதனால தான்.
அஸ்வின் எதுவுமே சொல்லவே இல்லையா?
ஏய், நான் தான் சொல்கிறேன்ல உன்னை எனக்கு பிடிக்கலின்னு. இல்லை நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? வேற யாரும் இல்லை, இப்போ சொன்னால ஒருத்தன் ப்ரப்போஸ் பண்ணான்னு, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
ஐயோ என்ன எனக்கு ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது அண்ணா, எனக்கு ஒன்றுமே புரியல.
கீர்த்தி, அது வந்து அந்த பொண்ணே போய் அவங்க வீட்டில் பேசிட்டா, அதனால தாம்மா.
ஒருவேளை அவங்க வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பாங்களோ? அப்படி இருந்தும் இவன் எப்படி ஓகே சொல்லியிருப்பான்? ஐயோ என்ன ரீசனாக இருக்கும், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு பேசினதுக்கு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களா அண்ணா?
ஆ ஓகே சொல்லிட்டாங்கம்மா.
எல்லாருக்குமே ஓகேவா அண்ணா?
ஆ எல்லாத்துக்குமே ஓகேன்னு தாம்மா சொன்னாங்க.
ஆ சரி அண்ணா.
கீர்த்தி, இது உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு புரியும்.
ஆ ஓகே அண்ணா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லைம்மா, அது வந்து
அண்ணா நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு எல்லாமே புரியுது. ஓகேவா? அவங்களுக்கு பிடிச்ச லைஃப் தானே அமையுது, அதை பற்றிலாம் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஹாப்பியாக இருந்தால் ஓகே தான். என் கூட இருந்து ஹாப்பியாக இருந்தா என்ன, அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணோட ஹாப்பியாக இருந்தால் என்ன, எல்லாமே ஒன்று தானே. அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும் அண்ணா. இல்லை நான் எதுவுமே சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணட்டும் அண்ணா. இதை சொல்ல தான் நீ இவ்வளோ கோவமாக என்கிட்ட நடிச்சியா? நீ என் கூட தான் ஹாப்பியாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. உனக்கு எந்த லைஃப் பிடிச்சிருக்கோ அதையே நீ சூஸ் பண்ணி ஹாப்பியாக இருந்தால் போதும். என்னை எல்லாருமே ஏமாத்துனாங்க, அதை நீயும் ஒன்றா நினச்சிட்டு போயிடுறேன். நீ என் லைஃப்பில் அதுக்கு வராமையே இருந்திருக்கலாம்ல. நீங்கள் வந்ததுனால தானே எனக்கு இவ்வளோ கஷ்டம். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்தேன், எல்லா சந்தோஷமும் போயிடுச்சு. சரி ஓகே, உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போகிறேன். சூரிய அண்ணா நான் வரேன். பாய் அஸ்வின், நான் இனிமேல் உங்கள் லைஃப்பில் எதுக்காகவும் வரமாட்டேன்.
டேய் மச்சான், ஏன்டா கீர்த்தி வேகமாக ஓடி வரா? தெரியலடா எதுக்கு வரான்னு. கீர்த்தி என்னம்மா?
இல்லை நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு வந்தேன், எங்கே மிஸ் பண்ணனே தெரிலண்ணா.
என்ன கீர்த்தி சொல்கிற?
ஆ ஆமாம் அண்ணா.
சரி நானும் தேடி தரேன்.
ஆ கொஞ்சம் தேடித்தாங்க அண்ணா.
இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டியா?
ஆ ஆமாம் அண்ணா, செலக்ட் ஆகிட்டேன்.
எங்கடா கீர்த்தி ஸ்லீப்பர் கூட காணோம்?
அது வர அவசரத்தில் மறந்துட்டு வந்துட்டேண்ணா.
எதுக்கு இப்படி மூச்சு வாங்குது?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
டேய் மச்சான், கோவப்பட்டதெல்லாம் போதும், அவளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டராச்சும் தேடித்தாடா. எனக்கு ஒன்றும் எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. தேவைன்னா தேடி எடுத்துக்கிட்டோம், அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. டேய் மச்சான், நான் ஓப்பனாக சொல்கிறேன், நீ ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்க சொல்லிட்டேன். சரி, நான் எப்படியோ போயிட்டு போகிறேன், வேலையை மட்டும் பாரு. சிஸ்டர், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிச்சா?
இன்னும் இல்லை, நான் அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
இந்த சைடும் பார்த்துட்டுமா, எங்கேயும் காணும். ஏய் பிரீத்தி, என்ன இவ்வளோ சோகமாக இருக்கு?
ஒன்றும் இல்லை சூர்யா.
நீ ஏன் சோகமாக இருக்குன்னு எனக்கு புரியுது, என்ன பண்ணுறது?
சரி நான் கீர்த்தி கிட்ட போயிட்டு வரேன். ஏய் லெட்டர் கிடைச்சதா இல்லையா? பிரீத்தி கிடைக்கவே இல்லை. பிரீத்தி எருமை தண்ணியில் நனைஞ்சிச்சுடி. ஐயோ என்ன சொல்கிற நீங்கள்? ஏண்டி மரமா இந்த ரூமில் வச்சுட்டு வர மாட்டேன்? இல்லை பிரீத்தி, அது வந்து என்னடி வந்து போயின்ட்டு லூஸ் மாதிரி பண்ணி இப்போ பாரு என்ன ஆயிடுச்சுன்னு. சரி நான் வேலைக்கு போகல, திரும்பவும் ஊருக்கே போகலான் இருக்கேன். நீ என்ன லூஸா லூஸ் மாதிரியே பேசிகிட்டு இருக்காது, அப்புறம் வர கோவத்துக்கு அடிச்சாலும் அடிச்சு போடுவேன். சரி வா ரூமுக்கு போகலாம். எனக்கு எங்கேயுமே வர பிடிக்கல, நான் இங்கேயே கொஞ்சம் நேரம் இருக்கேன் இப்போது. அஸ்வின் இந்த டைமில் இங்கே என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கூட சும்மா தான் பீச் வரலான்ட்டு வந்தோம்.
ஓ அப்படியா, இவங்களும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸா?
ஆ ஆமாம், இவங்களாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான்.
எனக்கெல்லாம் இன்ட்ரோ பண்ணி வைக்க மாட்டியா?
ஆ பண்ணி வச்சுட்டா போச்சு.
ஏன் என்னாச்சு, ரெண்டு பேரும் சோகமாகவே இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, அப்பார்ட்மெண்ட் அங்கே போய் தண்ணியில் விழுந்துருச்சு, அதான் ரெண்டு பேரும் சோகமாக இருக்கும்.
ஏன் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க? இல்லை இல்லை ரொம்ப பேசிகிட்டு இருந்தோமா அதனால தான். இதுக்கு எல்லாமே அப்படி ஃபீல் பண்ணுவீங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஃபீல் பண்ணாதீங்க ஓகேவா? ஆ ஓகேங்க.
உங்களுக்கு ஒர்க்கு ஜாயின் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் எங்கள் கம்பெனியே உங்களை ரெஃபர் பண்ணுறோம், ஓகேவா? ஆ இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம். ஏன் எங்கள் கம்பெனி உங்களுக்கு பிடிக்கலையே? அங்கே தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருக்காங்க. இல்லை நான் தனியாக போகலான்னு இருக்கேன். ஓ அப்படியா, அது உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு இந்த பிளாக் saree நல்லா இருக்குது தெரியுமா? ஓ அப்படியா, thanks. நீங்கள் ஏன் சேடாக இருக்கீங்க? சிரிச்ச மாதிரி இருங்க, இன்னும் பார்க்க அழகாக இருப்பீங்க. அது கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது அதனால. ஓ அப்படியா, சரி சரி. அஸ்வின் என்ன பாரு ஒரு நிமிஷம். அஸ்வின் இந்த கிளைமேட் நல்லா இருக்கு, இங்கேயே கொஞ்சம் நேரம் நம்ம இருக்கலாமா? பிரீத்தி நம்ம இங்கேருந்து போகலாமா?
சிஸ்டர் நாங்களும் கொஞ்சம் இருக்கோம். உங்கள் ரொமான்ஸ் அப்புறம் வச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல.
ஓ சாரி சூர்யா ப்ரோ. இங்கே பாருங்க, இன்னும் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டா இருக்கீங்க. இல்லை இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் கிளம்புறோம், எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்கள் வேணால் வாங்கல, எங்கள் கார்லேயே போயிடலாம். இல்லை எதுவும் வேண்டாம், இங்கே போங்க, நாங்கள் வரோம். இப்போ தான் டைம் ஆயிடுச்சு போகணும்னு சொன்னீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல போங்க, எங்களுக்கு வர தெரியும். நான் எதுக்கு சும்மா சும்மா நொய் நொயின்னு பேசிட்டே இருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு கிளம்புங்க. இப்போ எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? எதுக்கு கோவப்பட்டா உங்களுக்கு என்னங்க? இங்கேருந்து ஃபஸ்ட்டு போங்க. என்ன இப்படி பேசுகிற? இங்கே பாருங்க, என் மைண்ட் செட் தெரியாமல் என் கிட்ட கிட்ட வந்து பேசாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ப்ளீஸ் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகிறீங்களா? ஏ உங்ககிட்டலாம் வந்து பேசணும்னு நினச்ச மாதிரி என்ன சொல்லணும்? அஸ்வின் ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஃபஸ்ட்டு நீ கட் பண்ணுற, அப்போது தான் நான் உங்ககிட்ட பேசுவேன். அது வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன். அஸ்வின் உங்ககிட்ட தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ ஓகே மாயா.
சரி அஸ்வின் வா போகலாம், இங்கே என்ன வேலை உனக்கு?
சரி மாயா வாங்க போகலாம்.
கீர்த்தி நீ இப்படியே இருக்காத கீர்த்தி, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்படியே நான் ஏமாந்து போயிட்டேன்ல. ஏன் பிரீத்தி எனக்கு மட்டும் இப்படியே நடக்குது எல்லா விஷயத்துலையுமே? நான் என்ன அவ்வளோ கெட்ட பொண்ணா பிரீத்தி? நான் இதெல்லாம் பொய் சொல்கிறாங்க பொய் சொல்கிறாங்கன்னு தான் நினச்சேன். இப்போ தான் தெரியுது நான் தான் ஏமாந்துட்டேன். நான் அவ்வளோ தூரம் சொன்ன பிரீத்தி உன் ஃபேஸை மாற்றுன்னு சொல்லி அவன் சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஆனால் அவங்க வந்ததுமே அவன் ஃபேஸ் மாறிடுச்சு பார்த்தியா? அப்போது நான் யாரோ தான் போகல. பிரீத்தி அதை பற்றியே யோசிக்காத, நம்ம ரூமுக்கு போகலாம். எனக்கு எங்கேயுமே வர பிடிக்கல பிரீத்தி, இங்கேயே இப்படியே செத்து போயிடலானே தோணுது. ஏய் லூசு மாதிரி பேசாத பிரீத்தி, இங்கேயே இருக்கலாமா? சரி ஓகே, உன்னோட இஷ்டம் தான் எல்லாமே. என்னை கொஞ்ச நேரம் தனியாக விட்டு போறியா? சரி ஓகே, நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கேன், ஓகேவா? ஆ சரி பிரீத்தி. சூரிய அண்ணாவும் பிரீத்தியும் எவ்வளவோ சொன்னாங்க நீ வராத நாங்கள் மட்டும் போகிறேன்னு சொல்லி. நான் அதை எதுவுமே கேட்கவே இல்லை. எனக்கு போகணும்னு தோணுச்சு, அதனால நானும் கிளம்பி போனேன். அவனுக்கு அப்போ கொஞ்சம் கூட என்னை மிஸ் பண்ணிட்டோன்ற ஃபீல் அவன் ஃபேஸில் தெரியவே இல்லை. அவன் ஹாப்பியாக தான் இருந்தான். சரி ஓகே, அவன் ஹாப்பியாக இருந்தால் போதும்னு நினச்சிட்டு நானும் அங்கேருந்து கிளம்பிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கூட அங்கே நான் இல்லை, கிளம்பிட்டேன். அன்றைக்கி அதை பற்றி யோசிச்சுட்டே வந்ததுனால பார்த்து கூட ரோடு கிராஸ் பண்ணல. அப்படியே ரோடு கிராஸ் பண்ணும்போது பஸ் மேலே போய் இடிச்சு விழுந்துட்டேன். அவ்வளோதான் என் லைஃபே முடிஞ்சிச்சுன்னு அன்றைக்கி தான் நான் லாஸ்ட்டாக நினச்சேன். ஆனால் பட் என் லைஃப் முடியவே இல்லை.
ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா எனக்கு ஞாபகமே இல்லை கொஞ்சம் கூட. அப்புறம் மூணு மாதம் கழிச்சு தான் கண்ணை முழிச்சுன்னு அம்மா சொன்னாங்க. அப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், ஜாப் கிடச்சிது. டெல்லிக்கு போயிட்டேன். மூணு வருஷம் அங்கே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுடைய கம்பெனியால் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு திரும்பவும் இங்கே வந்தேன். நான் யார் ஃபேஸை பார்க்கவே கூடாதுன்னு போனேனோ அவங்க கூடயே எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிருக்கு. ஓ அப்படியா, சரிடி. சரி வா, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம். ஆ சரிடி, வாடி போகலாம்.